Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட myyal team தான் இருக்காங்க. வணக்கம் ஏழுமலை சார்.
வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் சம்ருத்தி. வணக்கம் சேது சார்.
வணக்கம். வணக்கம்.
படம் ஃபஸ்ட்டு ஏன் பண்ணதுக்கான ரீசன், அதாவது ஒரு ஒரு கதையுமே இந்த பர்பஸ்க்காக தான் நம்ம எழுத ஆரம்பிப்போம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அப்படி myyal ஆரம்பித்தது என்ன பர்பஸ்க்காக?
முதல்ல வந்து இந்த ப்ராஜெக்ட் உருவாக ஃபஸ்ட்டு காரணம் வந்து கதை நாயகன் சேது சார்.
ஓ ஓகே
அவர் வந்து மைனா டைமுக்கு பிறகு ஹீரோவை பண்ணணும்னு பே பேச்சுவார்த்தையில் இருந்துகிட்டு இருந்தோம். பட் அந்த டைமில் வந்து அந்த விஷயங்கள் நடக்கலை.
ஓகே
ஒரு பதிமூணு வருஷம் கழித்து ஃபோன் பண்ணார்.
ம் ம்
இவ்வளோ ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, டைரக்ஷன் மட்டும் பண்ணி கொடுக்கணுன்னு தான் கூப்பிட்டாங்க.
ஓகே ஓகே
கதை யாருன்னா, அதெல்லாம் வேணாம் பிரதர், வாங்க நான் சொல்கிறேன்ல வரமாட்டீங்களான்னாரு.
ம்
சார் நீங்கள் உங்களுக்காக நான் வந்து பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு மீட்டிங்கெல்லாம் அதுக்கப்புறம் தான் தெரிய வருது ஜெயமோகன் சாரோட ஸ்கிரிப்ட் அப்படின்ட்டு.
ஆ ஆ
அப்போ ப்ரொடக்ஷன் ஹவுஸில் வந்து அவர் ப்ரொடியூசர் வந்து வேணுகோபால் சார், அனுபமா மேடம், இவங்க வந்து என்னென்னா இப்போ இருக்கிற கரண்ட்டில் இருக்கிற படங்கள், பேய் படங்கள் ஃபுல்லாக வந்து டவுன் ஃபேண்டஸியாக வந்துட்டுருக்கிறப்போ நம்ம வில்லேஜ் வாழ்க்கையை மறுபடியும் மக்களுக்கு எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஜெயமோகன் சார்கிட்ட பேசி இது போல் நாங்கள் படம் பண்ண போகிறோம் அப்படின்னு வில்லேஜ் ஸ்கிரிப்டை சார் தான் ஆரம்பிச்சது.
ம்
கதை திரைக்கதை வசனம் வந்து முதன் முறையாக தமிழ் சினிமாவுக்கு ஜெயமோகன் சார் பண்ணுறாரு.
ஓகே. நீங்கள் டைரக்டராக உள்ளே வரும்போது ஓகே நம்ம இந்த விஷயத்தை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சேஞ்ச் பண்ணது உண்டா?
இல்லை, சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து ஏன்னா பெரிய ரைட்டர், அவர் ஒரு விஷனில் எழுதியிருப்பார்.
ஓகே
நம்ம அதை மாற்றக்கூடாதுன்றதுல ப்ரொடக்ஷன் ஹவுஸ் டீம் எல்லாமே தெளிவாக இருந்தோம். அவர் என்ன எங்கே புள்ளி வச்சுருக்காரோ அதை தான் நாங்கள் வந்து நிறுத்தணும்னு நினச்சோம். அந்த மீட்டருக்குள்ளே தான் பண்ணியிருக்கோம்.
ஓகே
பட் அவர் ஒரு மலை சார்ந்த இடம், ஒரு அழகான ஒரு குடிசை அப்படின்னு எழுதியிருந்தா அந்த அழகான குடிசை எப்படி காட்டணும், ஸ்க்ரீனில் எடுத்துகிட்டு வரணுன்றதில் தான் நாங்கள் வந்து முழு கவனம் செலுத்தி அந்த மேக்கிங்கில் தான் நாங்கள் நிறைய இன்புட்ஸ் எங்களால் பண்ண முடிந்தது.
ஆ நைஸ்.
ஜவ்வாது மலை சைடெலாம் சுற்றினோம்.
ம்
அப்படி சுற்றிட்டு இருக்கப்ப தான் நடிகர் ரமேஷ் மூலிமா எங்களுக்கு வந்து கல்வராயன் ஹில்ஸ் பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது, நீங்கள் தேடிட்டு இருக்க இடம் அங்கே ஆப்டாக இருக்கும் அப்படின்னாங்க.
ஓகே
அவர் தான் நண்பர் ரமேஷ் தான் வந்து அவர் மாணிக்கண்ணன் அங்கே லோக்கல் மேனேஜர், படத்துலேயே நடிச்சிருக்கார் ஒரு மெயின் கேரக்டராக.
ம் ம் ஓகே
அவர் வந்து ஃபோனில் அது முன்ன பின்ன அவர் ரமேஷ் நம்பர் கொடுத்தோடனே, ஆனால் நீங்கள் சொல்கிற கதைக்கு வாங்க, இது கரெக்டாக இருக்கும்.
ம் ஆ
ஜெயமோகன் சார் ஏதோ ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட மாதிரியே எங்களை கூப்பிட்டார், உங்கள் கதைக்கு ஆப்டாக இருக்குன்னு கூப்பிட்டாரு.
okay.
அவர் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருந்தது.
Samriddhi, first time in Tamil industry, right?
Yes yes yes.
How do you feel right now?
ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எல்லாருக்குமே கிடைக்குமோன்னு தெரியல. என்னன்னா, ஃபர்ஸ்ட்ல வந்து தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வர்றதுக்காக எல்லாருமே வந்து ஆசைப்பட்டு இருக்கு.
Okay.
அந்த இந்த மாதிரி ஒரு பெரிய மூவில வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது, அது ஒரு சின்ன கேரக்டர் கூட கிடைக்கிறதே வந்து பெரிய பிளெஸிங். அப்போ அதுல வந்து ஹீரோயினா கிடைக்கிறது வந்து அல்லின்னு கேரக்டர் கூட கிடைச்சது வந்து கடவுள் கொடுத்த பெரிய ஒரு பிளெஸிங்.
அல்லிக்காக நீங்கள் ஒர்க் ஷாப் பண்ணதாக இருக்கட்டும், லைக் ஹோம் ஒர்க் அப்படின்னா அது என்னவா இருக்கும் இந்த படத்தில்?
சார் வந்து ஸ்கிரிப்ட் கொடுக்கும்போது தமிழ் வந்து எனக்கு வந்து தெரியவே இல்லை.
ஆ.
தமிழ் பேசுறதுக்காக அங்கே கேரளாவில் யாருமே இருக்க இல்லை.
ம் ம்
அப்போது மூவிஸ் பார்க்குவாங்க, தமிழ் கேட்டால் புரிஞ்சிருக்கும், ஆனால் பேசுறதுக்கு இல்லாதனால அந்த டிஃபிகல்ட் இருக்குது.
ம்
சார் வந்து ஆடிஷனுக்கு செலக்ட் பண்ணும்போது என்னைக்கு மூவி ஸ்டார்ட் பண்ணுற பிளான்னு சொல்லும்போது, சார் ஆல்ரெடி ஒன் வீக் தான் இருக்குது சொல்லும்போது நம்ம ஐயோ படிக்கிறதுக்கு டைம் இல்லையேன்னு.
ஓகே.
அப்போ சார் வாங்க நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்க சார், கம்ஃபர்டபுளாக அந்த ஃபர்ஸ்டில் வந்து ஃபுல் டீமில் வந்து ஒரு ஜெல் ஆகிறதுக்காக அந்த ஒரு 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 டைம் கொடுத்தாங்க.
ம் ஓகே ஓகே
அந்த சீன் எடுக்கும்போது சேது சேது சார் கூட அவர் நமக்கு ஒரு டிஸ்கஷன், அந்த சீன் இப்படி செய்யலாம், அது இப்படி கொடுத்தா நல்லா இருக்கும், உங்களுக்கு வந்து இந்த பொசிஷனில் வந்து இருக்கும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் கூட அழகாக இருக்குன்னு சார் சொல்லுவாங்க.
ம்
அல்ல அந்த சீனில் வந்து நீங்கள் செய்யறது வந்து ரொம்ப நல்லா இருக்கு, இல்லைன்னா அது தப்பாக போனாலும் சார் வந்து சொல்லுவாங்க, திட்டிக்க மாட்டாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் அந்த லொக்கேஷனில் சொன்னபடி சாரும் சேது சாரும் அந்த சீன் செய்யும்போது எல்லாமே வந்து ஒரு மாடு, ரெண்டு மாடு இருந்தாங்க, எருமை மாடு இருந்தாங்க.
ம்
அந்த மாடு கூட நமக்கு இப்போ பறஞ்சு அது பேசி ஆ பேசி இப்போ கரெக்ட் பண்ணி கொடுக்க முடியாது.
புரியுது பேசு. ஆ
நீங்க நான் இப்படி நிற்கும் போது நீங்க இப்படி நிற்குங்க சொல்ல முடியாது.
ஆ
அப்போ இவர் எல்லாமே வந்து அதுக்கு ஓகே அஞ்சு சமிருத்தி இது வந்து நீங்க இப்படி செய்யுங்க, பாக்கி மத்தபடி பாக்கி எல்லாமே நாங்க அட்ஜஸ்ட் பண்ற அந்த கம்ஃபர்ட் கூட எனக்கு கிடைச்சாங்க.
ஆ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விஷுவல் பார்க்கும்போதும் சரி, இந்த ரெண்டு கேரக்டர் பார்க்கும்போதும் சரி, மைனாவை ஞாபகப்படுத்துச்சு. டு பி ஹானஸ்ட், எந்த இது கம்பேரிசன் கிடையாது. பட் ஆனால் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு படம்,
ஆமாம் ஆமாம்
அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
ஆமாம்.
ஏன்னா அப்போ அந்த படம் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துச்சுங்கிறது நம்ம இப்போ வரைக்குமே மறக்க முடியாத ஒரு தாக்கம். நீங்கள் இதில் ஓகே, உங்கள்கிட்ட ஸ்கிரிப்ட் படிச்சிருப்பீங்க, பட் ஆனால் இதுக்கு நம்ம ஒரு விஷயம் ப்ரிப்பேர் பண்ணியே ஆகணும். இதில் இது எழுதியிருக்காங்க, நடிக்க போகிறோம், பட் ஆனால் நம்ம ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னா அது என்னவா இருந்துச்சு?
பிரதர், இந்த கேரக்டர் உள்ளுக்குள்ளே உள்வாங்கினது தான் ஃபஸ்ட்டு விஷயம்.
ம்.
அது அதுக்காக உள்ள அந்த பயணம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மா ஒன்றரை வருஷத்துக்கு ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தா ஒன்றரை வருஷம் ஆச்சு இப்போ.
ஓகே.
அதாவது ப்ராஜெக்ட் அந்த அளவுக்கு போகல, பட் ஆனால் அதோட ப்ரிப்பரேஷனு, அந்த அந்த ஒரு ப்ரீ ப்ரொடக்ஷன் டிஸ்கஷன்ஸு, நிறையா நிறைய விஷயங்களை தெரிஞ்சு படித்து தான் இந்த படத்தில் வந்தது.
ம்.
ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங் நான் மட்டும் இல்லைங்க, நம்ம டீமு.
ஓகே. ம்.
அதில் சாரு கரெக்டான ஒரு நரேஷன் சார் ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துரு கொடுத்துருக்கு ஆக்சுவலி.
ம்.
அதுபடியாக தான் நம்ம நானும் டைரக்டரும் ட்ராவல் பண்ணி ஃபுல்லாக ஃபுல்லாக ஒட்டு பார்த்தா நம்ம நான் லொக்கேஷன் பார்க்கணதுலேருந்து இன்றைக்கி நம்ம இப்போ இங்கே உட்கார்ன வரைக்கும் நான் ஃபுல்லாக இவர் கூட இன்வால்வ் ஆகி தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங்.
ம். Nice nice.
ஏன்னா இது என்னோட ஒரு கம்பேக் ஃபிலிம்.
ஆ.
இந்த கேரக்டர் எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு இந்த கேரக்டர் பெருமை கொடுக்கும்னு ஒரு நம்பிக்கை.
ம்.
ஒரு ஆக்டருக்கு பெர்ஃபார்ம் பண்ணதுக்கான நிறைய இடங்கள் இந்த இந்த படத்தில் இருக்கு.
ஆமா. அது பார்க்க முடிஞ்சுச்சு. ஆக்சுவலா
ம்.
ஆமாம், ஃபிசிக் அதான் அதுதான்.
ட்ரெய்லர்ல பார்க்கும்போது பிசிக்கலா நெறைய சேலஞ்சஸ் இருந்தது பாக்
ஆமா.
இப்போ இப்போ பார்த்தா ஒரு இடத்துல நம்ம ரொம்ப இன்னசென்ட்டாக ரொம்ப ஒல்லியாக ஒரு சாதாரண கிராமத்துக்கு ஒரு திருடன் மாதிரி இருக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் அதோட டிரான்சிஷன் பாயிண்ட் இருக்கும். அந்த டிரான்சிஷனில் அந்த ஆளுக்கு அப்படி இருந்தது காட்ட முடியாது.
ம்.
He has to ஒரு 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 எக்ஸ்ட்ரா எனர்ஜி வரும்போது, ஒரு ஒரு டிவைன் எனர்ஜி வரும்போது ஒருத்தர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணது விஷயம் இருக்குது. அதுக்கு அந்த ஃபிசிக்கும் அந்த மாதிரி ஏற்றிடணும். அப்போ அதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலி.
வேற
அது ஃப்ராங்க்லி அது ஒரு ஒரு இடத்துல என் உடம்பு கூட கொஞ்சம் கஷ்டமாக ஒரு ஒரு ப்ராப்ளத்தில் மா மாறிடுச்சு.
ம்.
என்னன்னா திடீர்னு உடம்பை குறைச்சி மசில்ஸ் எல்லாம் லூஸ் பண்ணி, ஏன்னா என்னோட லைஃப் ஸ்டைலில் கொஞ்சம் ஸ்டிஃபாக கொஞ்சம் மசிலோடு இருந்தது.
ஓகே. சேஞ்சஸ்.
இது ஒரு நார்மல் கேரக்டருக்காக நான் எனக்கு அதை உடைக்க வேண்டியிருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் திரும்பி ஒரு ஒரு இடத்துல இது ஏற்ற வேண்டியிருந்தேன். அது ஒரு one month one and half மந்த்தில் எனக்கு அந்த அளவுக்கு வருது கொஞ்சம் கஷ்டம்.
ம், ம்.
So over heavy work outs, ஃபுட்டோட extra you know அந்த அது ஓவரால் லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ண வேண்டியிருந்தேன்.
புரியுது. ஓவராலா லைஃப் ஸ்டைலே சேஞ்ச் பண் ஆ.
படத்துக்காக நான் எல்லாமே பண்ணியிருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறம் அப்படியே விட்டுச்சு, நல்லா சாப்பிட்டு இப்போ அருமையாக இருக்கேன்.
ஓகே.
அப்புறம் நெக்ஸ்ட் ஒரு கேரக்டர் வரும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி நான் மாறிடுவேன்.
அதாவது இந்த தேர்ட்டீன் இயர்ஸ் கேப் அப்படிங்கிறது இருக்குல்ல. ஸோ இது இன் பெர்சனல் ஒர்க்கால அந்த கிரா கேப் ஆனுச்சா? இல்ல நம்ம வெயிட் பண்ணி கொஞ்சம் பொறுமையா போனோம்.
அப்படி ஒன்றும் இல்லை பிரதர், வாய்ப்பு கிடைக்கல பிரதர். என்ன சும்மா நம்ம சி பொய் சொல்லிக்கலாம், ஏன்னா அங்கே போயிடுச்சு இங்கே போயிடுச்சுன்னெல்லாம்.
ஓகே, ஓகே. புரியுது.
ஆனால் அப்படி ஒன்றும் இல்லைங்க பிரதர். எனக்கு தெலுங்குலேருந்து வாய்ப்பு வந்தது, நான் அங்கே படம் பண்ணியாச்சு.
ஓகே.
மலையாளத்துல வந்து பண்ணியிருக்கேன்.
ஓகே.
பட் ஆனால் இதுதான் என் என் இடம், இங்கே தான் நிற்க, இங்கே தான் இருக்கேன் நான் ஆக்சுவலி.
ம், ம், ம். ஐடென்டிஃபை இங்க தான்.
இல்லை, நான் என்னோட பிஸ்னஸ்ஸு என்னோட வாழ்க்கையெல்லாம் இந்த தமிழ் தான், தமிழ் தமிழ்நாடு சேர்ந்து தான், இங்கே தான்.
யா. புரியுது.
நான் of course my I'm from
Kerala.
Kerala, Kerala.
Kerala, I'm from Kerala. ஆனால் எனக்கு நான் படத்தில் வந்து இங்கே என்னோட பணம் போட்டு நான் படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது இந்த ஊரில் தான்.
ஓகே.
மைனான்னு ஒரு படம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகம் வந்தது இந்த இங்கே தான்.
ம்.
நான் இங்கேருந்து எனக்கு வாய்ப்பு வர இல்லை.
ஆ.
ஆனால் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சந்திக்கும் இல்லையா?
ம், ம்.
இப்போ சொல்ல உங்களை ஓ உங்களை தேடிட்டு இருந்தார்.
ம்.
நான் இங்கே தான் இருந்தேன்.
இல்ல இது இந்த ஆக்சுவலா நீங்க ஒண்ணு சொன்னீங்கல்ல. உங்க இவங்க எங்க எங்க போனாங்க? எ எ அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லார்கிட்டயுமே இருந்துச்சு. ஏன் அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட்டே சொன்ன மாரி அந்த அந்த கேரக்டர் அதாவது இன்ஸ்பெக்டர் கேரக்டர் வந்து மைனால ரொம்ப பெரிய ஒரு பிரேக் த்ரூவா இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்
இதுக்கு முன்னாடி இந்த இன்ஸ்பெக்டர்லாம் தாண்டி இந்த இன்ஸ்பெக்டர் வேற மாரி ஒரு வேற மாரி ஒரு வொர்க் அவுட் பண்ணியிருப்பீங்க. கேரக்டர் ஸ்கெட்சே ரொம்ப அழகா இருக்கும்.
ஆமாம்.
ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு தொடர்ச்சி நாங்க நினைச்சது என்னன்னா, தொடர்ச்சியா அடுத்தடுத்து மேபி இன்ஸ்பெக்டர் கேரக்டர் வந்ததுனால இவர் தவிர்த்திருப்பாரோ அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சு.
இல்லை அப்படி ஒன்றும் இல்லைங்க. எனக்கு அப்படி
ஓகே, ஓகே.
அப்படி இல்லை.
புரியுது.
ஏன்னா நான் ஒரு நாலு வருஷத்துக்கு அப்புறம் எல்லாம் உங்களை தேடிட்டு இருந்தேன்னு சொல்லும்போது நான் இங்கே தான் இருந்தேன். பட் ஆனால் எங்கிட்ட வரல. But அதான் மற்றவங்களோட தப்பு இல்லை, என்னோட தப்பு.
okay.
நான் ஒரு கரெக்டான பிஆர், ஒரு கரெக்டான இடத்துல போய் நான் என்னை பற்றி கொஞ்சம் பேசிகிட்டு இருந்திருந்தா கண்டிப்பாக எங்கிட்ட ஆள் வர்றதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும்.
ஓகே, ஓகே. ஆ. ஓகே.
பட் ஆனால் அது வரலை. அது என் தப்பு. அது இந்த வாட்டி இது வராமல் There are so many people who loves me in
ம்.
Yeah yeah yeah.
this in this project. இப்போ கண்டிப்பாக நாளைக்கு ஒரு வாய்ப்பு வந்து எங்கிட்ட அது வந்துடும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
தான் இனியும் இதுக்கு மேலே இந்த மக்கள் இதை பார்த்து கொஞ்சம் அது
சப்போர்ட் பண்ணணும்.
டெஃபினட்டா, டெஃபினட்டா. நான் ஃபர்ஸ்ட்டே சொன்ன மாரி ரொம்ப நாளுக்கு அப்புறம் வரக்கூடிய அழகா ஒரு மண் சார்ந்த மண் சார்ந்த படங்கள் வருது. இதுல முக்கியமா இன்னொரு விஷயம் நான் ட்ரெய்லர் நோட் பண்ணேன். அது ஒரு சூனியக்கார குடும்பம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். அப்படிங்கும்போது இந்த பிளாக் மேஜிக் பத்தி நம்ம இதுக்குள்ள பேசியிருக்கோமா?
பின்புலமாக இருக்கும்.
ஓகே.
ஹீரோயினுடைய பின்புலம் என்னென்னா, அவர் வந்து ஸ்கூல் டீச்சர் இப்படிலாம் இருக்கு இல்லைங்களா, கேரக்டராக வந்து எல்லாம் வந்து காலேஜ் படிக்கிற பெண் அப்படின்றப்போ இந்த பெண்ணோட இது என்னென்னா, அது மேக்ஸிமம் இது வரைக்கும் சினிமாவில் அது பதிவு பண்ணாத கேரக்டர்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஒருத்தர் பிறந்தா என்ன பண்ணுவோம், சொந்தக்காரங்க வீட்டுக்கு போவோம், இல்லை நண்பர்கள் வீட்டுக்கு போவோம், இல்லை பக்கத்து வீட்டுக்கு போவோம், பக்கத்து தெருவுக்கு போவோம், பசங்களோட விளையாடுவோம்ல.
ஆ. ம்.
அவள் சின்ன வயசுலேருந்து ஒரு குடிசை, ரெண்டு எருமை மாடுங்க, பாட்டி முகம், இது மட்டும்தான் தெரியும்.
ம்.
அப்பா அம்மா அம்மாவை கூட பார்த்தது கிடையாது.
ஓகே.
ஸோ அந்த பாட்டியோட ஒர்க்கு என்னன்னா பிளாக் மேஜிக் பண்ணுறதுன்றதான் கதையோட சொல்லுவோமே ஒழிய, ஒரு ஒருத்தருக்கு சூனியம் வைக்கிறோம் அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்காது.
ஓகே. ஆ.
சொல்கிறது அவங்க டீச்சருங்க, வாத்தியார் அவர் அவர் ஸ்கூல் போவார்னா ஸ்கூல் காட்டாமல் அவர் வாத்தியாரினுடைய வேலை என்னவா இருக்கும், மற்ற ஃபேமிலியில் மற்றவங்களை மீட் பண்ண, அது மாதிரி தான் ஒரு சூனியக்கார ஃபேமிலின்னு சொல்லுவோமோ ஒழியோ அதை சார்ந்து சூனியம் வைக்கிறது அந்த மாதிரி ஒரு எசன்ஸுக்குள்ளே போகாது.
ம். ம்.
ஸோ ஹீரோயினுடைய பின்புலம் பாட்டி, பாட்டி ஒர்க்கு வந்து பிளாக் மேஜிக் பண்ணுற ஃபேமிலி அப்படின்னு தான் சொல்லியிருப்போம் ஒழிய, இது வந்து பியூராக வந்து ஒரு மண் சார்ந்த ஒரு மனிதர்களுடைய புரிதல் ஒன்று இருக்குது இல்லைங்களா.
ஓகே, ஓகே. ஆ, ஆ.
ஸோ என்னென்னா இந்த கேரக்டர் வைஸ் யாருமே சந்திச்சிருக்க மாட்டாங்க. அந்த அந்த ஒரு பிறந்து ஒரு நாலஞ்சு வயசுக்குள்ளே தவறுனா அந்த டீட்டெயிலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க கதைக்குள்ளார.
புரியுது.
ஸோ பாட்டி மட்டும் தெரியும், ரெண்டு எருமாடுங்களை தெரியும். ஸோ அப்போ வந்து ஒரு மாடசாமின்ற ஒரு மாடு கேரக்டர் உள்ளே வர்றப்போ அவள் லைஃப்பில் வந்து என்னவா நடந்துச்சு அப்படின்றது ஹீரோயினுடைய
ம். திருடனா சார் நீங்க கேரக்டர்ல?
ஆமாம், போலீஸ் இருந்து
ஓகே. ஆ.
ஆட்டு திருடன்.
<laughs> ஆ.
ஆட்டு திருடன் அதுதான் ஆட்டுக்குட்டியை திருடிட்டு இருந்தவன் எப்போ ஒரு பெண் குட்டியை மனதை திருட ஆரம்பித்தானோ அதனால் அவனுக்கு ஏற்பட்ட விளைவுகள் தான் மயிலோட ஒன்லைன்னு சொல்லலாம்.
ஆ.
heroine
Super sir, super sir. நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க சார். அதாவது இவங்களோட பாட்டி வந்து பிளாக் மேஜிக் பண்றவங்க. இவங்க பிளாக் மேஜிக் பண்ண மாட்டாங்க. ஆனா இ- இங்க பொதுவா ஒரு பொது புத்தின்னு ஒண்ணு இருக்கும். இங்கேருந்து வந்தவங்க அப்படின்னாலே, ஐ மீன் இவங்க வந்து "ஏ, அவங்க அப்படிதான்ப்பா, அவங்க சூனியம் வச்சுட்டு இருப்பாங்க, எதுக்குப்பா அவங்கள்ட்ட ஸோ அப்படிங்கிற ஒரு அந்த அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு டாக்கி வந்து உள்ள இருக்குமா சார்?
அல்ல, ஹீரோயின் கேரக்டரே பேசும்.
Okay, okay, okay. இதை பத்தி
அதை பற்றி எங்களை வந்து ஊருக்குள்ளே சேர்த்துக்க மாட்டாங்க,
ஆ இதை ஏன் நான் கேட்கறேன்னா, இது பொது புத்திங்கிறது ஒரு உண்மையான ஒரு விஷயம்.
ம்.
கட்டி வச்சு அடிப்பாங்க, தேவைக்கு யூஸ் பண்ணிப்பாங்க.
ஆ.
பட் மற்றபடி எங்களை வந்து சேர்த்துக்க மாட்டாங்க. எந்த ஊரும் பார்த்தது, எந்த திருவிழா பார்த்தது கிடையாது, ஒரு சினிமாவை போய் பப்ளிக்கில் பார்த்தது கிடையாது.
ம்.
ஸோ கேள்விப்படுறது மற்றது பாட்டி மூலயமா பேசி கதை சொல்லுவாங்க இல்லைங்களா. பாட்டி சின்ன வயசுலேருந்து நம்ம தாத்தா பாட்டி கதை கேட்டு தான் எல்லாருமே வளர்ந்துருப்போம்.
ஆமா.
ஆனால் இப்போ குறைஞ்சிருக்கோம், தாத்தா பாட்டியோட வாழ்றது குறைவாயிடுச்சு.
ஆமா, ஆமா. ஆமா.
ஃபோன் தான்.
ஸோ அப்போது நம்ம அந்த பாட்டிக்கிட்ட கதை கேட்ட ஃபீலில் அந்த பெண்ணுக்கு ஒரே ஃப்ரெண்டு எல்லாமே அதுதான்.
ம், ம், ம்.
பா பாட்டி மிஞ்சி போச்சுன்னா எருமைகிட்ட பேசிப்பா, ஏதாவது புலம்பலாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் அது கூட தான் ஹாப்பியாக இருப்பாள்.
Okay, okay.
So அதை வந்து அவளே நரேட் பண்ணுவான். பட் அந்த விஷன்ஸுக்குள்ளே இருக்காது. அடுத்த மனிதர்கள் நம்மளை துன் துன்புறுத்துறாங்க எங்களை அப்படி அந்த விஷன்ஸுக்குள்ளே போகாது.
ம். புரியுது.
நான் இப்படி போகிற ஒரு விஷயத்தை சந்திச்சேன்ட்டு ஹீரோவிட்ட ச தெரிவிப்பாங்க.
தன்னோட உணர்வ வெளிப்படுத்தக்கூடிய.
ஹீரோ அவருடைய ஃபீலை இவங்க தெரிவிப்பாங்க.
Okay.
So அப்போ வந்து ரெண்டு பேருக்கும் ஒரு ஜெல் ஏற்படும். அதனால என்ன பிரச்சனை வருது அப்படின்றது தான் அடுத்தது.
Super sir, super sir. அ ரொம்ப நன்றி. அ உங்களோட நேரத்த எங்களுக்கு ஒதுக்குனதுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேமராமேன பத்தி சொல்லிடலாம்னு நெனைக்கிறேன். ஏன்னா, அவ்ளோ அழகா இருந்துச்சு விஷுவல்ஸ்.
சூப்பர். ஆமாம்,
அ ஆமா.
ஆமாம், பாலா பழனியப்பன் சார்.
ரொம்ப அழகா, ரொம்ப நேர்த்தியா இருந்துச்சு.
சுகு கேமராமேன் இல்லையா, மைனா அவரோட அசிஸ்டண்டாக இருந்தார்.
ஆ, ஆமா.
super Camera.
Okay, okay.
இதில் நிறைய பேர் பாராட்டிட்டு இருக்காரு.
ஆமாம்
ஓகே. ஆக்சுவலா ரீயூனியன்னு நெனைக்கிறேன். I think so.
இது ஒரு ஆமாம் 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 அது
ஆமாம், அதில் அவர் சுகுமார் சாரோட அசிஸ்டண்ட்டு, நான் பிரபு சாலமன் சாரோட அசிஸ்டண்ட்டு.
ஆமா.
நட்பு ரீதியாக அங்கே அந்த பழக்கம் இருக்கும். மைனாவும் சார் அங்கே இருக்கிறப்போ ஸோ அப்படி எல்லாமே பழக்கப்பட்டவங்களுக்குள்ளே இருக்கிறப்ப நமக்கு ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
ஆமா. கண்டிப்பா.
ப்ளஸ் ஆர் மைனஸ் தெரிஞ்சுப்போம்.
ம், ம்.
எல்லாருமே ப்ளஸில் இருக்க போகிறதில்ல, மைனஸ் ஏதோ என்கிட்ட இருக்கும், அது சாருக்கு தெரியும்.
ஆ.
ஸோ அந்த மைனஸை வந்து என்ன எல்லாம் ப்ளஸ்ஸை
ப்ளஸ்ஸாக மாற்றிக்கணும்.
ம்.
மாற்றணுமோ அது வந்து டீம் பழகினவங்களுக்கு தெரியும்.
Okay, okay.
நல்ல ஒரு டீமை டீமை உருவாக்கியிருக்கேன் பிரதர்.
கண்டிப்பா.
இது இங்கே இந்த மக்கள் இந்த படத்தை எடுத்து அதுக்கப்புறம் தான் இந்த டீம் முன்னாடி போகணும்னு ரொம்ப ஆசை.
டெஃபினட்டா சார், டெஃபினட்டா. ரொம்ப நன்றி உங்களோட நேரத்துக்கு. மிகப்பெரிய ஒரு நன்றி. myyal படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு தினமலர் சார்பா வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் சார். நன்றி,
Thank
Thank thank
நன்றி,
you.
thank
Thank you, thank you.
நன்றி.
Thank you so much.
you thank you thank you thank you.